நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்க.
ஆ நைட்டு பேசிட்டே இருந்தேன், இதாயிடுச்சு.
அதான் ஃபோன் கொஞ்சம் சரியில்லை.
உங்க ஃபோனா?
என் ஃபோன் ஏன் சரியில்லாமல் போகுது?
என் ஃபோனை சொல்றீங்களா?
என் ஃபோனு சரியில்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆ ஆமாம் ஆமாம். ம்.
ம் அப்புறம் உங்கள் ஃபோன் தான் கட்டாயி கட்டாயிருது, அல்லது வந்து திக்கி திக்கி வருது, சரியாக வர மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஏன்னு தெரியல, டவர் கிடைக்காதனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல.
அதாவது நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக வந்து என்ன பண்ணியிருக்கீங்க, வயசு என்ன, என்ன ஒரு வந்து பாப்பாவுக்கு எத்தனை வயசு ஆகுது?
பாப்பாவுக்கு வந்து இருபத்தாறு வயசு, எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு.
நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு, அதுக்கு இருபத்தாறு வயசு ஆச்சு.
ஆமாம்
இப்போ இருபத்தாறு வருஷமாக நீங்கள் பாப்பா வளர்த்து ஒரு ஆளாக்கி இருக்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த நிலமை, அந்த கஷ்டங்கிறது மாற மாட்டேங்குது, அப்படியே தானே இருக்குது.
அப்படியே தான் இருக்கு.
ஆ அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு புரியுது நல்லா, உங்களுக்கு தான் புரியல. புரியாட்டி புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ
அதாவது இவ்வளோ நாளாக நீங்கள் தொடர்ந்து கஷ்டப்பட்டுருக்கீங்க.
ம்
இப்போ வந்து என்ன செய்யணும்னா, நீங்கள் அந்த ஊழ்வினையை வந்து அழிக்கிறதுக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணணும்.
ம்
இதுக்கப்புறமும் இன்னமும் வந்து பணம் சம்பாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க.
ஆ ம்
ஃபஸ்ட்டு உங்களை உங்களை பாருங்கள். நீங்கள் நல்லா இருந்தால் தானே மற்றவங்களுக்கு போய் யாருக்குமே செய்ய முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ நாளாக போராடி கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கீங்க.
ம்
அதனால் வந்து எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாம பெட்ரோல் பங்கு போகிறதுனா போங்க. ஆனால் வந்து அவன் என்ன பண்ணுவான், ஒரு மாதம் கழிச்சு சம்பளம் பாதி சம்பளம் கொடுப்பான். ஆறாயிரமா ரெண்டாயிரம் கொடுப்பான், நாலாயிரம் கொடுப்பான், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டான்.
ஆ
நீங்களா காசை எடுத்துகிட்டு வந்தால் தான் உண்டு. ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் எடுத்துகிட்டு வந்தால் தான் உண்டு.
அப்படிலாம்
ஆ
அப்படிலாம் செஞ்சு பழக்கம் இல்லை.
சொல்கிறேன், அப்படி செஞ்சாதான் உண்டு. அவன் எங்கே கொடுக்க போகிறான்?
ஆமாம் ஆமாம்.
மனசு வந்து கொடுக்க மாட்டான். இந்தாம்மா ஒரு மாதம் ஆச்சு, ஏழாம் தேதி ஆச்சு, பத்தாம் தேதி ஆச்சு, இந்தாம்மா சம்பளம் ஆறாயிரம் நீ பேசினபடி வச்சுக்கம்மா கொடுப்பான் அவன் கூப்பிட்டு.
ஆ அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம் ஒன்று செய்யலாம், ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் பார்க்கலாம், பாஞ்சாம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு ரெண்டு நாளைக்கு லீவ் போட்டுடலாம். லீவ் போட்டுட்டு போக வேண்டியதான், அவ்வளோதான்.
அதான்.
அவன் கொடுத்து அப்புறம் அதுக்கு அது அப்போயாவது கொடுப்பானான்னு பார்க்கணும்.
ஆ ஆமாம்.
ரெண்டு பேரும் கேட்டு பார்த்துட்டு லீவ் போட்டுடணும்.
ம்
சத்தமே ஒன்றுமே பேசக்கூடாது. சரி, சந்தோஷமா நான் சொல்கிறது நூற்று நூறு தான்.
ம்
சந்தோஷமா நீ வந்து அது மாதிரி பண்ணினா கண்டிப்பாக ஒரு பவர் இருக்குது. நீ சிவனை நினச்சிட்டு வேறு எதுவுமே நினைக்காத, பொறுமையாக கேளு, சந்தோஷமா இரு.
ம் ஆ
ரெண்டு நாளைக்கு லீவை போடு, அவ்வளோதான். ரெண்டு நாளைக்கு லீவை போடு.
ஆ ஆ
ஏன் சார் சம்பளம் தரேன் எப்படி சார் வந்து வேலைக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு, நான் எப்படி சார் இது பண்ணுறது அப்படின்னு கேளு. அப்புறம் என்ன பண்ணுவான், ஒரு ரெண்டாயிரம் கொடுப்பான். சார் இதெல்லாம் வேணாம் சார், கரெக்டாக எனக்கு சம்பளம் கொடுங்க. பத்தாம் தேதியா, பத்தாம் தேதி கரெக்டாக சம்பளத்தை கொடுங்க. ஆறாயிரமா ஆறாயிரம் கொடுங்க சார், பத்தாம் தேதி கொடுத்துருங்க சார். ஏன் சார் இப்போ நாலாயிரம் இப்போ உங்கள்கிட்ட காசு இல்லையா?
அப்படின்ற, வேலைக்கு வரல அப்படின்ட்டுருங்க.
ம்.
அப்படி கொண்டு போகணும். அவங்க நம்ம கரெக்ட் பண்ணணும், சரி பண்ணணும், கரெக்டாக இருக்கணும். நம்ம நூற்று நூறு கரெக்டாக இருந்து அவங்கள கரெக்ட் பண்ணணும். அப்படி இருந்து நான்லாம் நூற்று நூறு பாயிண்ட்ல இருந்ததுனால தான் பெட்ரோல் பங்காரன் என்னைய பார்த்து பயப்படுறான்.
ஆ.
ஒரு ஒரு நிகழ்ச்சி பார்த்தான், கல் எடுத்து விட்டான், கரெக்டாக போய் அடிச்சுது. அவ்வளோ பெரிய கல், ஏன்னா இவ்வளோ பெரிய கல் எடுத்து கரெக்டாக அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் போய் ஒரு ஐம்பது அடி தூரம் போய் அடிக்குது.
ம். ஆ.
ஐம்பது அடி தூரம் போயிட்டு கரெக்டாக அடிச்சிருச்சு.
ஆ.
அதை பார்த்துட்டு அவனுக்கு பயம் வந்து பயம் வந்துடுச்சு, இவ்வளவு துப்பாக்கியில் ஷூட் பண்ற மாதிரி கரெக்டாக ஷூட் பண்றான் அடிக்கிறான்ட்டு.
ஆ. ம்.
ஆனா உண்மையிலேயே நம்ம அப்படிதான் இருக்கோம், ஷார்ப்பாக தான் இருக்கிறோம், கரெக்டாக இருக்கிறோம்.
ம்.
நான் பாட்டுக்கு குருட்டடியே தூக்கி வீசிடுவேன், கரெக்டாக போய் அடிக்கும்.
ஆ.
எப்படின்னே தெரியல.
ம்.
ம் எப்படின்னே தெரியல.
ம்.
நான் பாட்டுக்கு ஒரு ஃபோர்ஸ் கொடுத்துருவேன், கரெக்டாக போய் ரொம்ப பாயிண்டா அடிக்குது.
ம்.
அது எப்படின்னு பல தடவை நானும் பார்த்துட்டேன். ஏன்னு சொன்னா நம்ம வந்து இருக்கிறதுலயே உண்மையான தெய்வம் அவர் ஒருத்தர் தான் பாயிண்டா இருக்கிறார்.
ஆ.
மேல புள்ளி சின்ன, மிக சின்ன, ரொம்ப ரொம்ப சின்ன புள்ளி அவ்வளவு பவரா இருக்கு.
ஆமா. ஆமா.
இப்ப எத்தனையோ நட்சத்திரம் பார்த்துருக்குறோம், எத்தனையோ நட்சத்திரம் பார்க்குறோம்.
ஆ. ஆ.
அது மாதிரி அந்த நட்சத்திரம் மாதிரி ஒரு சின்ன புள்ளி. அப்ப அந்த புள்ளி வந்து அவ்வளவு பவரா இருக்கு, அவ்வளவு ஷார்ப்பா இருக்கு, பவர்ஃபுல்லா ஷார்ப்பா இருக்கு.
ஆ. ம். ஆ.
அப்படிங்கும்போது அதையே நினைக்கிறோம், அதையே வணங்கி அவரையே வேற எதையும் அப்படியே வேற எதையுமே நினைக்காம அவரை மட்டுமே நினைச்சு மனசு நிறுத்தி வச்சுட்டோம்.
ஆ. ஆ.
ஒரு மேலேயே மனசு நிறுத்திட்டு அப்படி சும்மா இருக்கிறோம், அப்படியே அதுலயே நி நிக்குது. அது அவரை நினைச்சிட்டு அவராகவே மாறிட்டோம், அந்த அளவுக்கு நம்ம மாறிடுறோம்.
ஆ. ஆமா, ஆமா.
அப்ப வந்து நம்ம இந்த பவர், இந்த ஷார்ப்னஸ் கரெக்டா பண்ற கூடிய நூத்தி நூறு பாயிண்ட் நமக்கு வருது. வேற எதுலையும் வராது, வேற என்ன பண்ணாலும் வராது.
ம்.
அதனால சொல்றேன், அங்கிருந்தா பவர் வருது, அங்கிருந்தா உனக்கு சுகம் வரணும், அங்கிருந்தா உனக்கு அமைதி, நிம்மதி, ஆஹ் செல்வ செழிப்பு எல்லாமே உனக்கு வந்து இந்த ஊழ்வினையெல்லாம் சரியாகிறது எல்லாமே அங்கிருந்தா நீ வந்தாகணும் கம்ப்ளீட்டா.
ம்.
உனக்கு இப்ப சிவனை, கடவுளை சிவனை நினைக்கும் போது உன்னுடைய சிக்கல் பிரச்சனை எல்லாம் கிடுகிடுன்னு சரியாயிடும்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா அவரை மறந்துட்ட, வேற ஒரு விஷயத்த பிடிச்சிட்ட, மாயாவை ஏதோ ஒண்ணு வேற விஷயத்துல நீ இறங்கிட்டீன்னா பழையபடி அந்த சிக்கல் எல்லாம் சிக்கல் எல்லாம் வந்துடும்.
ம். ஆ.
அவரை நினைச்சு அவரா மாறும்போது, அவரை வணங்கும் போது எல்லா சிக்கலும் ஓடி போயிடும். அவரை நீ மறந்துட்டீன்னா எல்லா சிக்கலும் வந்துடும்.
ஆ.
இவ்வளவுதான் விஷயம்,
ஆமாமா.
இவ்வளவுதாம்மா. அதனால சொல்லுங்க,
எப்பயுமே நான் மறக்க சிவனப்பாவை எப்பயுமே நான் மறக்க மாட்டேன்.
அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அவரை வந்து தொடர்ந்து என்ன எப்ப முடியுதோ காலை மதியம் மாலை நீங்க வந்து ஆடு மேய்ச்சிட்டு பண்ணுவீங்களோ, எந்த வேலை உங்களுக்கு இருக்கோ நீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஆ. ம். ஆ.
எந்த வேலையோ அதை கரெக்டா செய்யுங்க. பெட்ரோல் பங்கு போறீங்களா, நாற்பத்தஞ்சு நாளைக்கு நீங்க கரெக்டா இப்போ சந்தோஷமா நீங்க பாட்டுக்கு வேலை பாருங்க.
ஆ. ஆ.
ஏதோ கடனை உடனே வாங்கினாவது எப்படியோ கரெக்டா சந்தோஷமா இருங்க.
ஆ.
நீங்க பாட்டு கரெக்டா தியானம் பண்ணுங்க, கரெக்டா இருங்க. அதுக்கப்புறம் சம்பளம் கேளுங்க, பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி ரெண்டு தடவை கேளுங்க.
ஆ.
அப்புறம் தினமும் ஒரு தடவை அப்படியே கேட்டுக்கிட்டே இருங்க.
ஆ.
கரெக்டா சார் நான் லீவுன்ட்டு லீவ் ஒன்றும் சண்டை ஒன்றும் நினைக்க வேண்டாம், ஒன்றும் சண்டை போட வேணாம், ஒன்றும் குறை ஒன்றுமே அடுத்தவங்ககிட்டையும் குறை சொல்ல வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம்.
ஆ.
ஆ.
கரெக்டாக ஒரு ரெண்டு நாளைக்கு லீவை போடுங்க. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணுவானுங்க.
ம்.
அப்புறம் நேராக போயிட்டு சம்பளத்தை கொடுங்க சார், நீங்களே நினச்சி பாருங்க, நீங்களாக தான் அப்படி போக முடியுமா?
ம்.
நான் ஒன்றும் வசதி இல்லாதவங்க, வசதி இல்லைன்னு தான் வேலைக்கு வர்றோம். அப்படிங்கும்போது நீ வந்து சம்பளத்தை வந்து இப்போ ஐம்பது நாளாக இப்போ வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
ம். ம்.
அப்புறமா ஒரு ரெண்டாயிரம் கொடுப்பேன், பாதி கூட கொடுக்க மாட்டான் சம்பளம். அப்புறம் என்ன பண்ணுங்க, ஏன் சார் முழுசாக கொடுங்க, பத்தாம் தேதினா கரெக்டாக கொடுங்க சார் அப்படின்னு கேளுங்க. இந்த பணத்தை வாங்காதீங்க, ரெண்டாயிரம் மூணாயிரம் வாங்காதீங்க, பூரா சம்பளத்தையும் கொடுங்க சார்.
ஆ. சரி. ஆ.
என்ன பணம் இல்லாத மாதிரி உங்ககிட்ட பணம் இல்லையா? பெட்ரோல் பங்கில் பணமே இல்லையா? நீங்கள் வந்து கொடுக்க ரெண்டு ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க. அப்போ நம் நாங்கள் வந்து வசதியாக இருக்கிறோமா? அப்போ நீங்கள் வசதி இல்லாதவங்க இல்லாத மாதிரி இருக்கீங்களா? அப்புறம் ஏன் சார் வேலைக்கெல்லாம் கூப்பிட்றீங்க? இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்களா இல்லையா? வந்தனா இல்லையா? சம்பளத்தை பூரா கொடுங்கன்னு ஆறாயிரத்தை வாங்குங்க.
ஆ.
வாங்குற ப தகுதியும் பவரும் உங்ககிட்ட இருக்குது. அதனால நீங்கள் கேளுங்க, நடக்கும்.
ஆ.
அவங்க மனசில் வச்சுக்கங்க, இது மாதிரி தான் பிளான் பண்ணி கரெக்டாக போகணும்னு பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். அந்த வேலைக்கு போனால் அது மாதிரி கரெக்டாக இருங்க, இருக்குன்னா போங்க.
ஆ.
இல்லைன்னா ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஒரு சிவனை நினச்சிக்கிட்டு இருங்க.
ஆ.
எந்த நேரமும் அவர் நினைவில் இருங்க. தொடர்ந்து ரெண்டு மூணு மாதம் நினைக்கும் போது முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு அந்த ஊழ்வினை வந்து சடனாக குறைஞ்சிரும்.
ஆ.
அது குறைஞ்சிருச்சுனாக்கா ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கு என்ன ஒரு வருமானம் வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஆ. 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 ஆ.
இப்போ இந்த ஊழ்வினையை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து வேலைக்கு போயிடணும், பாப்பாவை அப்படி பண்ணிடணும், இப்படி பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும், எது பண்ணாலும் நடக்காது. இப்போ எது பண்ணாலும் ஒன்றும் வேலை ஆகாது.
ம்.
உங்களை நீங்கள் தொடர்ந்து சிவனை நினைக்க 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 தான் உங்கள் ஊழ்வினை குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா அது ஒரு கடினமாக இருக்குது.
ஆ. ம்.
எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஒன்றுமே ஆகல, அதானே அந்த மாதிரி தானே இருக்கு.
ஆமா. ரொம்ப கடினமா தான் இருக்கு. நானும் ஆ அப்பா நினைக்காத நாளே கிடையாது.
ஆ அதனால நம்ம தொடர்ந்து ம் தொடர்ந்து காலை மதியம் இரவு எப்பயும் நினச்சிட்டே இருக்கணும்.
ஆ.
அந்த நினைவிலேயே நம்ம இருக்கணும். அதே மாதிரி இந்த சாந்திய முறை ம்
தீட்சை வந்து தீட்சை வாட்ஸ்அப்ல எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? ஃபோன்ல எல்லாம்?
அதான் அது ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு ஒன்றும் டைம் ஒத்து வர மாட்டேங்குது. இனிமேல் தான் பண்ணணும். ஏன்னா நமக்கு கொஞ்சம் நமக்கு எனக்கே கொஞ்சம் நேரம் போகிற அந்த குரு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. குரு வந்து ஏழுக்கு வந்துருச்சு, விருச்சிக ராசி.
நீங்க என்ன ராசி? நான் வந்து மிதுனம். பாப்பா வந்து மகரம்.
அது இதை இருக்கட்டுங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து ராகுவும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் இருக்கு. ஒரு பதினஞ்சு நாளாக பதினஞ்சு நாளாக இருக்கு.
ஆ. ஆ.
அப்படிங்கும்போது அது ஒரு தினம் ஒரு தேவையில்லாத பிரச்சனை கொண்டு வருது.
ம். ம்.
அப்படிங்கும்போது எல்லாம் தடையாகிட்டே இருக்கு.
ம்.
அதனால அது இன்னொரு பத்து நாளில் வந்து அது அடுத்த கட்டத்துக்கு போயிடும். போனதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ. ஆ.
கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
ஆ.
ம் கடினமாக இருக்கும், அவ்வளோதான்.
சரி.
வேற ஒன்றும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை காய் நகர்த்தி மூவ் பண்ணிக்கணும். அதை விட்டுட்டு இப்போ ஒரு பிரச்சனையே வருதுன்னு வச்சுங்களேன், நம்ம பாட்டுக்கு வார்த்தையை பேசுறது, சண்டை போடுறது, ஏதோ பிரச்சனை பண்ணோம்னா பிரச்சனை பெருசாகிடும்.
ஆ. ஆ. ஆ.
பிரச்சனை வருது, ஒரு நெருப்பு நெருப்பு இருக்குன்னா ஊதுனா பெருசாகிடும், குபீர்னு பிடிச்சிக்கும்.
ஆ அது மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தால் அதுவாகவே ஆஃப் ஆகிடும், அதுவாகவே அவிஞ்சிரும்.
ஆமாம். ஆ ஆ
ஒரு பொறுமையாக கம்முன்னு இருக்கணும். நம்ம வார்த்தையை விடுறது அல்லது சண்டைக்கு போகிறது போனோம்னா அது சண்டை பெருசாகிடும் இல்லையா?
ஆ ஆ சண்டை தான் ஆகுது.
அதே மாதிரி தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்ல. ம் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்.
ஆ ஆ
தினம் ஒரு பிரச்சனை வருது, ஒரே மாதிரி, அது ஒரே மாதிரியே வருது, ஒரே மாதிரி பிரச்சனை டெய்லி வருது, ஏதோ ஒன்று
ஆ ம்
புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கு, தினம் ஒன்று வந்துகிட்டே இருக்கு. சரி, அதனால நான் சிரிச்சுட்டே போக வேண்டியதான்.
ஆ ஆமாம், சிரிச்சுட்டே தான் போகணும். அப்புறம் என்ன பண்ணுறது, அவங்கள்ட்ட வம்பளத்துட்டா நிற்க முடியும்?
ஆ அதனால அதுக்கு ரெடி பண்ணாலும் பார்க்குற கூடிய சீக்கிரம் ரெடி பண்ண ரெடி பண்ணணும்.
ஆ
அது ஆன்லைன்லேயே அதை புரிஞ்சுக்கிற மாதிரி வீடியோ வீடியோ ஒன்று ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கெல்லாம் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆ சரி.
நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறம் தான் அது யூஸ் ஆகும் டக்கு டக்குன்னு.
ஆ
நீங்கள் இன்னும் சரி பண்ணவே இல்லை. நீங்கள் இப்போதான் ஒரு ஆரம்பம் தான், நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறீங்க.
ஆ ஆமாம், ஆரம்பம்தான்.
இன்னும் தொடர்ந்து முயற்சி எடுக்கல. நீங்கள் இந்த பெட்ரோல் பங்க் வேலைக்கு போகணும்னு சொன்னீங்களே, ஒன்பது வருஷமா போனேன் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ அந்த தான் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க.
ம் ஆ
இதில் நீங்கள் உங்க இப்போ பண்ண முடியாது. இப்போ கூட நீங்கள் பெட்ரோல் பெட்ரோல் பங்க் வேலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த தியானமெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக தான், ரொம்ப கடினமாக இருக்கும்.
ஆ ஆ அதுக்கு முன்னாடிலாம் சிவனை வந்து நான் நினச்சி கூட பார்க்கல.
ம்
நான் நான் ஏன் பொய் சொல்லணும்?
அது ரைட்டுமா, நான் அதை சொல்ல வரல. அதை போ நடந்து முடிஞ்சதை விட்டுரு, நடந்து முடிஞ்சதை எதுக்கு அதை விட்டுரு.
ஆ
இப்போ நம்ம என்ன செய்யணும் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா எல்லான்ட்டு?
ஆ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தொடர்ந்து நம்ம தொடர்ந்து அவர் நினைச்சிட்டே இருக்கணும், அவர் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதை வந்து தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்க. பெட்ரோல் பங்கு போனாலும் முயற்சி பண்ணுங்க. ஒரு நாற்பது நாளைக்கு தொடர்ந்து அந்த அந்த கஷ்டமான வேலையில போயிட்டும் கூட நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த சிந்தனையிலேயே பண்ணி நினச்சிக்கிட்டு இருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாய்ப்பு மாறும்.
ஆ
அதே ஒரே மாதிரி இருக்காது.
ஆ சரி.
ம்
ஆ ஆ
ஒரே மாதிரி இருக்காது. இப்போ சம்பளமே கொடுக்கல, பிரச்சனையாவே இருக்குது, அங்கே பல பிரச்சனைகள் இருக்குன்னா வேண்டான்னு வந்துடலாம்ல. அந்த சம்பளத்தை வந்து பொறுமை இல்லை, சம்பளத்தை வந்து அவங்க ம்
இல்லை, இந்த இடம் வந்து பிரச்சனையான இடம் வந்து நம்ம ஊர் பக்கத்து
எல்லா இடமும் பிரச்சனை தான் இருக்கும். பெட்ரோல் பங்கு நீ ஒரு ஐம்பது நாளைக்கு போ.
அது வந்து ஜிஹெச்,
ம்
அது கவர்மெண்ட் இது.
கவர்மெண்ட் பெட்ரோல் பங்கா?
ஆ கூட்டுறவு அப்ரூவ்டு கவர்மெண்ட்டுக்காரவங்க.
அது ஏதோ இருக்கட்டும். சரி நீங்க போங்க, அதே சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க.
ஆ அதான் சம்பளம் தான் இங்கே அங்கே மட்டும் சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க, மற்ற பங்கில் வந்து கரெக்டாக கொடுக்குறாங்க.
சரிங்க போங்கம்மா, நான் போக வேண்டாம்னு சொல்ல.
ஆ ஆ
நீங்கள் போங்க, ஒரு ஐம்பது நாளைக்கு போங்க. எப்படி சம்பளம் தராங்க, எவ்வளோ கடினமாக இருக்குல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நின்றுக்கலாம்.
ஆ
சம்பளத்தை வாங்கிட்டு நம்ம நின்றுக்க வேண்டிய வேறு என்ன பண்ண முடியும்?
ஆமாம்.
ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிட்டு பொறுமையாக இருந்து கரெக்டாக இருந்துட்டு நம்ம நின்றுக்க வேண்டிய நின்றுட்டு அப்புறம் நீங்கள் வந்து இந்த அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியான வேலையாக செய்யணும்.
ஆ ஆ
அதாவது தியானம் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான வேலையாக நீங்கள் செய்யணும்.
ஆ
இப்போ ஆமாம், இப்போ சமையல் பண்ண போனீங்களா, அங்கே போனீங்கன்னா ஒரு பத்து மணி நேரம் தான், எட்டு மணி நேரம் தானே வரும், அதுக்கு மேலே வராதுல்ல.
ஆ அங்கதான் அதிகமா கஷ்டமா இருக்கு. கையெல்லாம் பொத்து போயிட்டு அப்படியே பாத்திரம் தேய்ச்சி.
அது அது ஆமா, பாத்திரம் தேய்க்கணும், சூடானதை இறக்கி வைக்கணும், சூடானதுல புழங்கணும்.
ஆமா ஆமா.
ம். ஹீட்டு ஹீட்டா இருக்கும். ஹீட்டு ம்.
ஆ அந்த வேலையெல்லாம் பார்த்து பழக்கம் இல்லைல்ல.
ம். ஆமா ஆமா ஆமா.
பத்து நாள் பத்து நாள் பத்துக்கு அப்பாட்ட காமி அப்பா என்னட்ட ராசி ஆயிட்டாங்க. சொல்ல மறந்துட்டேன்.
அதெல்லாம் சரியாயிடுமா. அதெல்லாம் வந்து அப்படி ராசி ஆகலைன்னா இல்ல
அதான் நீங்க சொன்ன அடுத்த செகண்டே வந்து நான் தியானம் பண்ணிட்டேன். அப்பா அப்பாவை நான் தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு மனசு மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டேன் அப்பாட்ட.
இல்லம்மா. ஆ. ஆ, ஆ.
காலம்பரே வந்து அப்பா பேசிட்டாங்க என்கிட்ட.
நீங்க மன்னிப்பு கேளுங்க. நீ ஆ அவர் மேல அவர் மேல தப்பு இருந்தா கூட நீங்க மன்னிப்பு கேட்டா அவர் கொஞ்சம் மனசு யோசனை பண்ணுவார்ல.
அப்பா அம்மா இல்லைன்னா எனக்கு வேற யாரும் இல்லைல்ல. ஆமா.
ரைட், அது மாதிரி செய்யுங்க.
ஆ
ஆனா உங்களுக்கு சமையல் வேலை கடினம் தான். ஏன்னா அது எங்- எல்லா வேலையும் கஷ்டம்தாம்மா பொதுவா. ஆனா சில வேலைகள் கொஞ்சம் சில வேலைகள் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
எல்லா வேலையும் ஆமா
மற்றபடி அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போனாவே கஷ்டம்தான்.
ஆமா.
அடுத்தவங்க கிட்ட நீங்க வேலைக்கு போனாவே உங்களை அடிமையா தான் நடத்துவாங்க தவிர உங்க இஷ்டத்தையும் விட மாட்டாங்க.
அது கஷ்டம். ஆமா ஆ ஆமா.
ம் எங்க போனாலும் சரி, பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை வாங்க வேலை வாங்குவாங்க. பதினஞ்சு மணி நேரம் கூட வேலை வாங்குவாங்க. அடிமையா தான் நீ இருக்கணும். அவங்க யூரின் போனா கூட சொல்லிட்டு தான் போகணும். அந்த மாதிரிலாம் இருக்கு. சாப்பிட போனாலும் சொல்லிட்டு போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு அடிமை தான்.
ஆமா.
உங்க உங்க சுதந்திரமே இருக்காது. அப்படி வச்சுங்க.
அதுக்கு சொந்தமா எதுவும் தொழிலே பண்ண முடியாது ஐயா.
இல்ல இல்ல நீங்க கொஞ்சம் இப்ப இந்த இப்ப தொடர்ந்து இந்த சிரமத்திலேயே இப்ப போராடி ஒரு ரெண்டு மாசம் சிவனை நினைச்சு தொடர்ந்து நினைக்கும் போது அவரே நினைக்கும் கண்டிப்பா ஒரு மாற்றம் கிடைக்கும்.
சரி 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 சரி. ஆ
கண்டிப்பா அது நம்ம நம்மளால முடியாதுமா, அது ஆட்டோமேட்டிக்கா மாறும்.
ஆ ஆ ஆ
ம் நம்ம மாத்துறது அது தானாவே மாறிக்கும். இது அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஐம்பது நாளைக்கு போங்க, பிடிக்கலன்னா வந்துட்டீங்கன்னா இப்ப இந்த ஆடு மாடு கூட மேய்ச்சிக்கிட்டு நம்ம சிவ தொடர்ந்து சிவன் நினைவிலே இருங்க, அது ஒரு மாற்றம் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமா, தொடர்ந்து போங்க. இப்ப மத்த உங்களுக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை தான்.
இவ்வளவு பா ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, ஒரே ஒரு நிமிஷம்.
இந்த ஒரு பிரச்சனை. ம், ம்.
பா படிக்க வச்சுட்டேன் பாப்பாவை. இன்னும் அந்த கல்யாணத்துக்கு நான் இன்னும் பவுன் சேர்க்கல பார்த்துங்க. ம்.
அதெல்லாம் விடுங்கம்மா, எல்லாம் விட்டுருங்கம்மா, எல்லாமே விட்டுருங்க, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா எல்லாம் விட்டுருங்க இனிமே.
ஆ ஆ
இப்ப க- கடைசி வரைக்கும் நீங்க மாப்பிள்ளை இன்னும் ஒரு நாலு வருஷம் மாப்பிள்ளை தேடுவீங்க, இன்னும் பத்து வருஷத்துக்கு பவுன் சேர்க்கணும் பவுன் சேர்க்கணும்னு அது ஒரு ரெண்டு பவுன் நாலு பவுன் சேர்த்துட்டு இருப்பீங்க.
ஆ ஆ
இப்படியே வந்து காலம் போயிடும்.
ஆ
உங்க உங்களுடைய உங்களுடைய காலமே முடிஞ்சு போயிடும்மா எல்லாமே.
ம் ம்
உங்க உங்களுக்குன்னு நீங்க எதுவுமே செய்ய முடியாது. உங்களுக்குன்னு எந்த ஒரு துரும்பு கூட கிடையாது.
ம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அஹ், கொ- சொன்னா வருத்தப்படாதீங்க. உங்க வாழ்க்கையே இப்படி இருக்கு, பொண்ணு வாழ்க்கை எப்படி மாறுங்கிறீங்க நினைக்கிறீங்க?
ஆ ஆ
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆ
ஃபர்ஸ்ட் நீங்க மாறுங்க. உங்க பொண்ணை வளர்த்து விட்டதே பெரிய விஷயம். நீங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு செஞ்சு வளர்த்து விட்டுருக்கீங்க.
ம்
இனிமே வந்து ஒரு மூ- ரெண்டு மூணு மாசத்துக்கு இதே ஒரே மனநிலை இருங்க, நீங்க சரியாகுங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த அந்த விஷயங்கள்லாம் ஈஸியா போயிடும்.
ம் ம்.
நீங்கள் இன்னும் பத்து வருஷம் கஷ்டப்படுறத விட ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு இந்த முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம், பாப்பாவும் நல்லா இருக்கலாம்.
ஆ. ஆ.
என்ன நீங்கள் க கடைசி வரைக்குமே கஷ்டப்பட்டாலும் அப்புறமும் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் ஏதாவது ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்கா? இன்னமும் இந்த மேரேஜ் பண்ணணும், இன்னும் பவுன் சேர்க்கணும், நல்ல மாப்பிள்ளை பார்க்கணும்.
இல்லை.
அவங்க மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் பல பிரச்சனை வரும். மேரேஜ் பண்ணிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களா?
ஆமாம். ஆ.
சொல்லுங்க. மேரேஜ் பண்ணியாச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படியா?
இல்லை இல்லை, இனிமே தான் பிரச்சனையே.
என்ன பின்ன அதனால நீங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, கம்ப்ளீட்டா எல்லா பிரச்சனையும் விட்டுருங்க. அதுக்கு என்ன இதுக்குன்னு எல்லாமே விட்டுருங்க, மறந்துடுங்க, அவர் பார்த்துக்குவாரு.
ஆ.
எல்லாம் நல்ல மாப்பிள்ளையா பார்க்கறது, பொண்ணுக்கு வந்து பவுன் செய்யறது, இது எல்லாமே அவர் அவர்கிட்ட கொடுத்துருங்க. கம்ப்ளீட்டா எல்லா விஷயத்தையுமே கொடுத்துருங்க.
ஆ.
நீங்க எது எல்லாம் சுத்தமா திருப்தியா இருங்க. அதான் சொல்றேன், நீ திருப்தியா இரு, சந்தோஷமா இரு. ஏதாவது தோணுதா, அப்பா இந்த பாரு நகை செய்யணும், இந்த பாரு மாப்பிள்ளை வேணும், எல்லாம் நீங்க பாத்துங்கன்னு விட்டுட்டீங்கன்னா நல்ல மாப்பிள்ளையும் நல்ல ஒரு நல்லபடியா நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுமே தவிர நீங்க போய் வந்து அதை பண்ணிட முடியாது.
ம்.
புரிஞ்சுக்குங்க.
ஆ சரிங்க.
உங்களை பாருங்க, நீங்களே இப்ப இந்த மாதிரி இருக்கிறீங்க. ம் ஃபர்ஸ்ட் என்னென்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நல்ல போன் வாங்குங்க, அதை செய்யுங்க ஃபர்ஸ்ட். அது பரவாயில்ல, அது வாங்கிக்கலாம். எல்லாமே எல்லாமே விட்டுருங்க. அது கூட விட்டுரு, நான் வாங்க சொல்லி சொல்லலை, அது கூட விட்டுருங்க, எல்லாமே விட்டுருங்க.
ஆ. ஆ.
நீங்க தொடர்ந்து ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு தொடர்ந்து நினச்சிட்டே இருங்க, வேற எல்லாம் மறந்துருங்க.
ஆ. ஆ.
திருப்தியா இருங்க, சந்தோஷமா இருங்க, அவர் நினச்சிக்கிட்டே இருங்க. முயற்சி பண்ண முயற்சி தான் பண்ண சொல்றேன், இருக்க முடியாது, கொஞ்சம் போராட்டமா தான் இருக்கும்.
ஆ.
நீங்க அதை முயற்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆ.
இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான், பணம் இல்லை, வருமானம் இல்லை, அது ஒண்ணுதான்.
ஆ.
மீதியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ.
உடம்பு நல்லா இருக்கா இல்லையா ஓரளவுக்கு?
ஆ. ஆ உடம்பு நல்லா இருக்கு. இந்த சுகருக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன்.
அப்புறம் என்ன விடுங்க. ரைட்டு, அதாவது உடம்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, அந்த உடம்பு பார்த்துங்க.
ஆ.
ஏன்னா உடம்பு முக்கியம். உடம்பு பார்த்துட்டு வேலைக்கு போடுறோம் போங்க, போயிட்டே முயற்சி பண்ணுங்க.
ஆ. ஆ.
அந்த வேலை பிடிக்கலையா நிறுத்திட்டு ஆடு மாடு கொஞ்ச நாள் பத்து நாளைக்கு மேய்ச்சிக்கிட்டு இருங்க.
ஆ.
அதுக்குள்ள அது சிவனை நினைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படும்.
ஆ. ஆ சரிங்க.
ஓகேவா? Thank you.
ஆ ரொம்ப நன்றி.
ஆ தேங்க்யூம்மா.
நண்பர்களே, அன்புள்ள நண்பர்களே, இந்த பெண்மணி நேற்று தான் நேற்று தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கே இன்றைக்கி காலையிலேயே போயிட்டு வேலையில் ஜாயின் பண்ணிட்டாங்க, சேர்ந்துட்டாங்க. அது அவங்களே சொல்கிறாங்க, கேளுங்க.
ஹலோ, சொல்லுங்கள்.
கேட்குதா?
ஆ கேட்குது.
இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணேன்.
எங்கே பெட்ரோல் பங்க்லையா?
ஆ ஆமாம்மா.
இப்போ பெட்ரோல் பங்க்லேருந்து பேசுகிறீங்களா?
ஆ பெட்ரோல் ப சாப்பாடு சாப்பிட்டுட்டே பேசுகிறேன்.
சரி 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 சரி. எதுக்கு ஃபோன் எதுக்கு சொல்ல தான் ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாம்மா, சொல்லலான்னு தான் ஃபோன் அடித்தேன்.
ஆறாயிரம் ஆறாயிரம் தான் சம்பளமா?
ஆறு ஐநூறு.
ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறா?
ஆறாயிரத்தி ஐநூறு.
சரி சரி, ஏதோ சம்பளத்தை பற்றி இல்லை, நிம்மதியாக இருந்தால் போதும்.
சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றாங்க டெய்லி நூறுரூவா.
சாப்பாட்டுக்கு நூறுரூவா கொடுத்துருங்க, தனியாக கொடுத்துருவாங்களா?
சாப்பாட்டுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்றாங்க.
ம்.
தைய பேட்டா நூறுரூபா.
பேட்டா அது இல்லாமல் நூறுரூவாயா?
ஆ அது ஆ சம்பளம் இல்லாமல் நூறுரூபா.
அப்புறம் என்ன விடுங்க, அதான் பத்தாயிரம் கிட்டத்தட்ட வருது, பத்தாயிரத்துக்கு மேலே வருது.
ஆமாம் ஆமாம்.
ம், பரவாயில்ல விடுங்க, என்ன பண்ணுறது. சரி, கரெக்டாக பண்ணுங்கள்.
ஆ சரி.
ஓகே, வேறு ஒன்றும் இல்லையா, வச்சுட்டுமா?
ஆ சரிங்க.
சரி.
நண்பர்களே, பிரியமான இனிய நண்பர்களே, ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டு விட்ருங்க. ஒரே ஒரு லைக்கு. நீங்கள் நீங்கள் வந்து லைக்கு போட்டால் தான் இந்த யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் காட்டும், திரும்ப திரும்ப காட்டும், இல்லைன்னா காட்டாது. அப்புறம் நண்பர்களே, இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் இந்த ஒன் ஆஃப் the best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, ஃபஸ்ட்டு கமெண்டில் ஒரு அருமையான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்கள், கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.